விட்டால் நீதி நியாயம் தர்மம் என்று சொல்லப்பட்ட அனைத்துமே சென்று விடுமே மகாராஜா. இதை நாங்கள் எங்கு பார்ப்பது, எப்படி பார்ப்பது என்று எடுத்துச் சொல்ல வேண்டும் மகாராஜா.
ஐயா குடிமக்களே, நீங்கள் சென்று விட்டால் உங்களுடைய நீதி நேர்மை என்பது உங்களோடு வந்துவிடும். நாங்கள் எப்படி காண்பது என்று தெரிவிக்கிறீர்கள், அப்படித்தானே?
உண்மைதான்.
எங்களுடைய நீதி நேர்மையை காண வேண்டுமானால் நாங்கள் சென்ற பிறகு உலகத்தில் உள்ள வியாபாரி கையில் இருக்கிற கிராஸ் முறையை பார்த்தால் எங்களுடைய நீதி நேர்மையை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம்.
அப்படியா இருக்கட்டும்.
அது மட்டுமில்லை, நாங்கள் செய்த தான தர்மம் அனைத்துமே இந்த கரகத்திலே விட்டு செல்கிறோம். நாங்கள் சென்ற பிறகு வருடம் ஒரு முறையாக ஊரிலே கரகமாக வாழ்த்து அனைவரே நீங்கள் வழிபட்டு வந்தால் உங்களிடம் நீதி நேர்மை தானம் தர்மம் நிச்சயமாக கிடைக்கும் என்று தெரிவிக்கிறேன்.
ஆகட்டும் மகாராஜா. அருகிலே ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த கங்கா தீர்த்தத்தை எடுத்து தானமாக கொடுத்து விட்டு செல்ல வேண்டும்.
அப்படியே ஆகட்டும். இதோ நாங்கள் அப்படியே செய்கிறோம். ஆனால் நாங்கள் சென்ற பிறகு தெய்வங்கள் இல்லை. கலியன் மறந்துவிட்டால் நாட்டிலே தெய்வம் இல்லாமல் இருக்கிறது. நாம் எப்படி இருந்தாலும் இருக்கலாம் என்று மனதில் எண்ணிக்கொள்ள வேண்டும். எண்ணிக்கொள்ள வேண்டாம். எப்படி என்றால் இதுவரை தெய்வங்கள் எல்லாம் நமக்கு கண்களுக்கு முன்னால் வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். அவர்கள் நான் நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டு நல்லது கெட்டதையெல்லாம் அன்னவர்கள் தெரிவித்தார்கள். இந்த கலிய நாட்டில் தெய்வங்கள் நேராக கண்ணில் பார்க்க முடியாது. நம்முடைய அருகிலே நமக்கு தெரியாமல் நிழல் போல் தெய்வங்கள் வந்து கொண்டுதான் இருப்பார்கள். அதனால் நாம் முடிந்தவரை நீதி நேர்மை தர்மத்தோடு வாழ்ந்தால் நிச்சயமாக நாம் நல்ல முறையாக இருக்கலாம். கெட்ட எண்ணத்தோடு வாழ்ந்தால் தெய்வங்கள் தண்டித்து விடுவார்கள். சென்று வாருங்கள், செல்கிறோம்.
ஆகட்டும் மகாராஜா, அப்படியே சென்று வருகின்றோம்.
ஆகட்டும். ஆனால் அது மட்டுமில்லை, ஆனால் இந்த நாட்டிலே வாழும் பொழுது நாங்கள் எத்தனையோ நகைகள், நாணயங்கள், ஆடை ஆபரணத்தை எல்லாம் அணிந்து கொண்டிருந்தோம். ஏனென்றால் இந்த நாட்டிலே வாழும் பொழுது ஒரு ஆடம்பரத்துக்காக தான் இதை வாழ்ந்தோம். ஒரு மனிதன் அன்று எப்படி பிறந்து வந்தோமோ வைகுண்டம் செல்லும் பொழுது அப்படித்தான் நாங்கள் செல்ல வேண்டும். அதனால் நாங்கள் வைத்திருக்கும் ஆடை ஆவணங்களை கொண்டு சென்றால் பாவம் நேர்ந்துவிடும். பெற்று விடுங்கள்.
ஆகட்டும் மகாராஜா.
இதோ நாங்கள் புறப்படுகிறோம். தம்பி பாருங்கள், ஆடை ஆவணங்களை கலக்கு கொடுத்து விட்டு புறப்படுங்கள், செல்வோம். சலமுடியை தந்தாரித்து தந்தாரித்து நாம சன்னதி கொடுத்து செல்வோம்.
தரமோடி
தம்பிமார்களே, ஆடை அவர்களெல்லாம் மாட்டி விட்டீர்கள் அல்லவா? புறப்படுங்கள்.
ஆகட்டும் அண்ணா.
ஆண்டி என்ற வேஷம் மாதை
ஆதி
தம்பிமார்களே, அத்திவரத்தை விட்டு நாம் வெகு தூரம் வந்து விட்டோம் அல்லவா?
உண்மைதான் அண்ணா.
இந்த வெகு தூரம் வந்தவுடனே இந்த வனத்தில் சூரியன் மறைந்து விட்டார். இரவு நேரம் ஆன காரணத்தினால் வெண்ணிலவு கால்கள் வீசிக் கொண்டிருக்கிறன. அதனால் சிறிது நேரம் இந்த வனத்தை நாம் ஓய்வெடுத்து விட்டு பிறகு செல்வோமே.
ஆகட்டும் அண்ணா, அப்படியே ஓய்வெடுத்து பிறகு செல்வோம் அண்ணா.
கலியன வந்ததினால் கரத்ததர் கொடிய பாவி சினத்துற மாயன் பாதம் தேடிய வருமே தம்பிரா தர்மராஜன் தடமதில் புறப்பட்டோமே. தம்பி, குன்றுகள் பாருமை கூவை குலபூதா தம்பி மாற
தம்பி
கூலி கூட்டங்கள் தம்பிமார்களே, நாம் ஆட்சியை துரத்தி ஆண்டி வேடம் கொண்டு அந்த அரிகரி நமோ நாராயண பாதங்களை காண்பதற்காக உயிரோடு வைகுந்தம் சென்று கொண்டிருக்கின்றோம் அல்லவா?
உண்மைதான்.
அதனால் நீங்கள் சிறிய குழந்தை வருஷத்திற்கு பட்டத்தை சூட்டி விட்டோமே, தாய் தந்தையெல்லாம் தன்னந்தனியாக விட்டு வந்து விட்டோம் என்று ஏதாவது உங்களுடைய மனதிலே குறை இருந்தால் குற்றங்களை நீக்கி என்னிடம் மறைக்காமல் சொல்ல வேண்டும் அப்பா, மறைக்காமல் சொல்ல வேண்டும்.
அண்ணா, என்ன தெரிவிக்கின்றீர்கள்? உங்களுடைய மனதிலே குற்றம் குறைகள் இருக்கின்றா என்று கேட்கின்றீர்களே, எதற்காக நான் இந்த வார்த்தை கேட்டீர்கள்? பாண்டு மன்னனுக்கும் நான் பிறந்த நாள் முதலாக இன்று வரை தாங்களுடைய சொல்லை மீறியதில்லை. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இப்படி கூறினீர்கள் அண்ணா? தாங்கள் சொல்படியாக நடப்பவர்கள் தான் இந்த தம்பிமார்கள் அண்ணா. புறப்படுங்கள், வைகுந்தம் செல்வோம்.
தம்பி, நம்முடைய அண்ணர் எப்பொழுதும் கேட்காத வார்த்தை என்று கேட்டு விட்டாரு. என்னவா இருக்கும் என்று நீங்கள் என்ன வேண்டாம். ஏனென்றால் நாம் ஆட்சியை துரத்தியே தாய் தந்தையெல்லாம் பிரிந்து நாம் புறப்பட்டோம் அல்லவா?
உண்மைதான்,
புறப்பட்டு யாரை காண வேண்டும் என்று செல்கிறோம்? மாயவரை காண வேண்டும், ஈசனை காண வேண்டும், அந்த தேவர் மூவர் நம்மை படைத்தவரெல்லாம் காண வேண்டும் என்று சென்று கொண்டிருக்கின்றோம் அல்லவா?
உண்மைதான் அண்ணா.
அன்னவரைத்தான் நாம் நினைத்துக் கொண்டு செல்ல வேண்டும். நாம் வாழ்ந்த நாட்டை நினைக்க கூடாது என்றுதான் சொன்னேன், வேறு ஒன்றுமில்லை.
ஆகட்டும் அண்ணா, ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள்.
புறப்படுவோமா? அதனால் நடந்தாரே பாண்டவர்தான்.
அங்கே நடந்தா அரே பாண்டவர்கள்
நாட்டத்தோட
நாட்டத்தோட
கடந்தாரே
அரைவாரத்தில்
காட்டி வரும்
மாதகரும் பெரும் கோடியாரோ ஆடி நீங்க கூட்டவானோ அந்த மனத்தாக்கடந்தோ அம்மா மனவத்தவானோ
இந்த வரம் வருவது புள்ளிமான் கரடி வரம் என்று சொல்வார்கள். இந்த வனத்திலே பாரமுள்ள மாமுனிகள் தவம் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்னவர் வணங்கினால் வைகுந்தம் செல்வதற்கு வழிகாட்டுவார். அன்னவரை வணங்கிவிட்டு பிறகு செல்வோம்.
ஆகட்டும் அண்ணா.
ஐயா முனிவ பெருமானே, நாங்கள் வைகுந்தம் செல்ல வேண்டும், வழிகாட்ட வேண்டும் ஐயனே.
பாண்டவர்களே, இதோ தெரிகின்றதே வடக்கு திசை. இந்த வடக்கு திசையை நோக்கி சென்றார் உங்களுக்கு வைகுண்டத்திற்கு வழி கிடைக்கும். சென்று வாருங்கள் பாண்டவர்களே.
அப்படியே ஆகட்டும் சாமி.
ஆகட்டும், சென்று வாருங்கள்.
இங்கு பருத்தி தவி வாரிய
பத்தி தவபலியே பாதவத்தாத்திர தோதல்களா போன வர வந்து போற போதும் வேதவாரி காலங்களே
பார்த்தீர்களா, நாம் செல்லக்கூடிய வழியிலே தாவி கங்கை என்று சொல்லப்பட்ட ஆறாகப்பட்டது ஓடிக்கொண்டிருக்கிறது.
அண்ணா.
இந்த ஆற்றிலே நீராடினால் புவியாசையும் பொருளாசையும் நீங்கி இந்த மண்ணவர்களை விட்டு நாம் விண்ணுலகம் செல்வதற்கு நமக்கு நல்ல வழி கிடைக்கும்.
அப்படியா?
இந்த ஆற்றிலே நீராடி விட்டு பிறகு போகலாம்.
ஆகட்டும் அண்ணா.
இந்த புவியாசை நீங்கிடவே
போதி
அந்த ஆற்றை கடந்த அடுத்த வனத்தை வரும் பொழுது அதோ பாருங்கள், அக்கினியாராகப்பட்டது இருகரையும் பெருகி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த அக்கினியாற்றை கடந்து போக வேண்டுமானால் அரிகரி நமோ நாராயண பாதங்களை நினைத்தால் தான் அந்த ஆற்றை கடந்து போக முடியும். இந்த ஆற்றுக்கு அக்கினியார், நீரார், நெருப்பார், பாலார், பசுமையார் என்று சொல்லப்பட்ட இத்தனை பெயர் உள்ளது இந்த ஆறுக்கு. அதனால் தான் மாயவரை மனதில் எண்ணி அன்னவரை தியானம் செய்தார் ஆற்றை கடந்து போய்விடலாம் என்று தெரிவிக்கிறேன். இந்த வேளை வருக வேண்டும்,
ராமா இந்த வேளை வருக வேண்டுமே, என் ராமா ராமா இந்த ஊரை தீர்க்க வேண்டுமே. அந்த ஆலிலமே பள்ளி கண்டவா என் ராமா ராமா ஹரிராமா பாருமே கண்ணா. அந்த கருடவாகன மீதிலேறியே என் ராமா ராமா காட்சி தர வேண்டுமே கண்ணா. என்னை காக்க வேண்டுமே என் ராமா ராமா வருக வேண்டுமே என் ராமா ராமா எங்க ஊரை தீர்க்க வேண்டும்.
ஆனால் இப்பொழுது இதோ நாம் கடந்து செல்வோம்.